செல்வராணி AWARDS 2024 ஆலங்குளத்தில் பிரம்மாண்ட விழா. ஆலங்குளத்தில் செல்வராணி பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ் நிறுவனத்தின் செல்வராணி அவார்ட்ஸ் 2024 என்ற பிரம்மாண்ட விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அம்பை சாலையில் செல்வராணி பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ் கடை உள்ளது. இந்த கடையில் பட்டு, ஜவுளி மற்றும் ரெடிமேட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் வேலை பார்த்து வருகின்றனர். செல்வராணி ஜவுளி கடையில் விற்பனை பிரிவு, வாடிக்கையாளர் பிரிவு, பட்டு மற்றும் ரெடிமேட் பிரிவு, போனஸ் கார்டு பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் சிறப்பாக பணியாற்றிய பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் விற்பனை இலக்கை அடைந்த பணியாளர்களுக்கான பாராட்டு விழா, அவார்டு வழங்கி கௌரவிக்கும் விழா ஆலங்குளம் ஏஜே மகாலில் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு செல்வராணி பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் செல்வன் தலைமை தாங்கினார். செல்வராணி முன்னிலை வகித்தார். நிர்வாக இயக்குனர் பிரின்ஸ் தங்கம், ஜென்சி பிரின்ஸ் ஆகியோர் சாதனையாளர்களை பாராட்டி பல்வேறு பரிசுகளை வழங்கினர். ஒட்டுமொத்த சாம்பியன் விருதும் வழங்கப்பட்டது. சிலம்பம், நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் நூருல் யாசின், ஷேக் அமீன், இக்ரம், சமீமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலாளர் மற்றும் பணியாளர்கள் உட்பட அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கப்பட்டது. விழாவின் முடிவில் அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் செல்வராணி பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ் கடையின் மேலாளர்கள், மனிதவள மேம்பாட்டு பிரிவு அலுவலர்கள், அலுவலக பணியாளர்கள் செய்திருந்தனர். ஆலங்குளம் செல்வராணி பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ் நிறுவனத்தின் அவார்டு 2024 கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.